அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக இந்த காலகட்டம் சாதகமான நிலைகளில் இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் அரிய வகை கிரகங்களினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது எப்போதாவது நடைபெறது இருக்குங்க. இதனால 12 ராசிகள்லையுமே குறிப்பிடத்தக்க மாற்றம் இருக்கும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா 2025வது ஆண்டு நவராத்திரி கொண்டாட்டங்கள் நிறைவு பெற்றிருக்கக்கூடிய நிலையில அக்டோபர் 1 பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை கொண்டாடப்படுது. இந்த நாளில் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய துர்காதேவியின் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுது. இந்த நாளில் துர்காதேவியை வழிபட்டா பக்தர்களுக்கு மகிழ்ச்சியும் செழிப்பும் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதனால இத்தகைய மகாநவமி நாள்ல ஒரு அரிய கிரக சேர்க்கையும் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா துர்காதேவி 3 ராசிகளின் மீது சிறப்பு அருளை காண்பித்தாலும் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலுமே மிக பெரிய அளவுல தாக்கம் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகங்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நவ கிரகங்கள்ல ராஜாவான சூரியனும் கிரகங்களின் இளவரசனாக திகழக்கூடிய புதனும் இணைந்து பார்த்தீங்கன்னா புதாத்திய யோகத்தையும் உருவாக்குறாங்க. புதன் தற்போது தனது சொந்த ராசியான கன்னியில இருக்காரு. இது பத்திர ராஜ்ய யோகத்தை உருவாக்கி இருக்கிறது. அதே நேரத்துல மகிழ்ச்சி மற்றும் அதிர்ஷ்டத்திற்கு காரணமான கிரகமாக விளங்குபவர் சுக்கிரன் குருவுடன் அர்த்தகேந்திர யோகத்தையும் உருவாக்குறாங்க. இதன் விளைவா மகாநவமி நாள்ல கிரகங்களின் இந்த அரிய சேர்க்கை காரணமா பல நன்மைகளும் யோகங்களும் பார்த்தீங்க அப்படின்னா உருவாக இருக்கிறது. இந்த யோகங்கள் பல ராசிக்காரர்களுக்கு பொற்காலமாக தொடங்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் மிகவும் நன்மையை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகள் நிறைவடைய ஆரம்பிக்கும். புதிய தொடர்புகள் மூலமா வணிக நன்மைகளை நீங்க பெறுவீங்க. பணத்தை சேமிப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கு. செல்வாக்கு மிக்கவர்களுடன் பழக்கம் ஏற்படுங்க. தங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு புதிய திசையை நீங்க பெறப்போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க தொடங்கக்கூடிய எந்த விஷயத்திலையுமே வெற்றி பெறுவீங்க. நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே உறவுகள் மேம்படலாம். நிதிநிலை சீராகவே இருக்கும். எதிலையும் முதலீடு செய்ய விரும்புவோருக்கு இந்த நேரம் நன்மையை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் சில சாதகமான பலன்களால் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வீட்டிற்கு வெளியே இருக்கக்கூடிய உறவினர்களிடமிருந்து ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கப்பெறுவீங்க.
தன்னம்பிக்கை அதிகரிக்க செய்யும். தொழிலில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி வெற்றி பெறுவீங்க. வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். மேலும் குடும்ப உறுப்பினர்கள் நேரத்தை செலவிடுவாங்க. நீண்ட காலமாக பிரச்சனையில இருந்த பணம் கைக்கு கிடைக்க பெறுவீங்க. அதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. வாகனம் வாங்கக்கூடிய கனவு நினைவாகுங்க. அதே நேரம் நல்ல காலமாகவே இருக்க பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். வியாபார விவகாரங்கள் மேம்படும். தொழிலில் மிகப்பெரிய மாற்றமும் உருவாகலாம். கோபம், படபடப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். எதிர்பாராத செலவினங்கள் உண்டாகலாம். அவ்வப்போது மனதில் குழப்பம் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. தாயின் உடல்நிலையில கவனத்தை செலுத்த பாருங்க. தொழில் வியாபாரத்துல திடீர் சிக்கல் ஏற்பட்டு சரியாகும். பணவரத்து தடைபட்டாலும் வந்து சேர்ந்துடும். வியாபார பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்கும் போது சற்று கவனமாகவே இருக்க பாருங்க. உத்தியோகஸ்தர்கள் அலுவலக பொறுப்புகளை கவனமாக செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. இயந்திரங்கள்ல பணிபுரியறவங்க, ஆயுதங்களை கையாளுறவங்க மிகவும் எச்சரிக்கையாக இருக்கிறதும் செயல்படுவதும் அவசியங்க. குடும்பத்துல இருப்பவர்களது பேச்சுக்கு எதிர்த்து பேசுறது தவிர்ப்பது நன்மையை தரும். கணவன் மனைவிக்கு இடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். பிள்ளைகளிடம் அன்பாக பழகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு கோபம், படபடப்பு குறையும். மற்றவர்களுடன் இருந்த கருத்து வேற்றுமையும் நீங்கும். திடீர் செலவினங்கள் உண்டாகலாம். மாணவர்களுக்கு, உயர்கல்வி படிப்பவர்களுக்கு திடீர் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்க பெறும். வாகனங்கள் மூலமா செலவினங்களும் உண்டாகலாம். அதே மாதிரி உறவினர்களிடம் பக்குவமாக பேசுறது நல்லது. வழக்குகளில் மெத்தன போக்கு காணப்படும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கிறதுல தாமதமும் உருவாகலாம். பயணங்களால் அலைச்சல் உண்டாகத்தான் செய்யும். மனதில் ஒரு விதமான கவலையும் இருக்கும். மாணவர்களுக்கு தடைகளை தாண்டிய கல்வியை கற்க செய்யக்கூடிய முயற்சி வெற்றி பெறுங்க. சிறப்பாக படித்து முடிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் வீண் அலைச்சல் கொஞ்சமாக குறைஞ்சிடுங்க. எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல தடங்கல்கள் ஏற்படத்தான் செய்யும். இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் திட்டமிட்டு செயல்படுவது அவசியமாகிறது. அதே மாதிரி தேவையற்ற மனக்கவலைகளும் இந்த நேரத்தில் உண்டாகலாம். வழக்கு விவகாரங்களில் தாமதமான போக்கு இருக்குங்க. நிர்பந்தமாக வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத சிக்கல்கள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது சற்று கவனமாக இருக்க பாருங்க. உத்தியோகத்தில் சரியாக முடிக்க வேண்டுமே அப்படின்ற கவலை உண்டாகவும் செய்யலாம். சக ஊழியர்களிடம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா மிகவும் நீங்கள் ரொம்பவும் பலவீனமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். கோபமான பேச்சு, டென்ஷன் இவை எல்லாமே சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானித்து செயல்பட பாருங்க. எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல தாமதங்கள் ஏற்படத்தான் செய்யும். சகோதரர் வழியில் நன்மைகளும் உண்டாகலாம். மனதில் துணிச்சலும் அதிகரிக்கலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க பணியாளர்கள் மூலமாக நன்மை கிடைக்க பெறுவாங்க.
லாபம் அதிகரிக்க செய்யும். எதிர்பார்த்த நிதி உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க பரபரப்பு நீங்கி அமைதியாக பணிகளை கவனிப்பாங்க. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகளும் நீங்க பெறும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் எதிர்பார்ப்புகள் வந்து பூர்த்தியாகவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். இந்த நிலையில் வந்து நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொள்கிறீர்களோ அது அனைத்துமே வந்து நல்லபடியாக முடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. குறித்த நேரத்தில் வந்து அனைத்து வேலைகளையும் வந்து நீங்கள் செய்து முடிச்சிடுவீங்க அப்படின்னும் சொல்லலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்கள் உயர் அதிகாரிகள் சொன்ன பணியை உடனுக்குடன் செய்து முடிக்கிறீங்க அப்படின்னா தங்களுக்கு நல்ல மரியாதையும் அவர்களினுடைய ஆதரவும் கிடைக்குங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கவலை வேண்டாம். தங்களுடைய சிறு தொழிலை விரிவாக்க தங்களுக்கு முதலீட்டுக்கான வங்கி கடன்கள் வந்து எளிதில் கிடைக்கப்படுவீங்க. அதற்கு உண்டான முயற்சியிலையும் ஈடுபடுவீங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் தாங்கள் அடகு வைத்து தங்கள் கணவருக்கு தந்த கடனை இந்த காலகட்டத்தில் ஒரு பகுதியை அடைத்து விடுவீங்க. ஒரு சில நகைகளை மீட்டும் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த நிலை என்ற அளவிற்கு சம்பளம் இருக்குங்க. ஒரு சிலருக்கு கதாநாயகர் வாய்ப்பு, அப்படி இல்லைன்னா அதற்கு இணையான வாய்ப்பும் கிடைக்கப்பெறலாம். மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தங்கள் சக மாணவர்களுடன் வெளியில செல்லும் போது மிகவும் கவனமுடன் இருக்கிறது நல்லது. வண்டி வாகனம் ஓட்டும் போது தாங்கள் வேகத்தை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தங்களுடன் வேலை பார்க்கும் தங்கள் சக ஊழியர்களிடம் உத்தியோகஸ்தர்கள் சட்டென்ற சினத்தை காட்டாம சாந்தமாக அவர்களை அணுகிறது நல்லது. தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் தாங்கள் செல்லக்கூடிய ஊர்களில் தாங்கள் கவனக்குறைவாக இல்லாமல் தங்களுடைய உடைமைகளை பாதுகாப்புடன் எடுத்து செல்வ பாருங்க. பயணங்களில் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து அவசியங்க. குடும்ப தலைவிகள், பெண்கள் இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பிள்ளைகளினுடைய நலனில் அக்கறை காட்டி அவர்களினுடைய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல பாடுபடுவீங்க. தேக ஆரோக்கியத்தில் சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் எதிர்பார்ப்புகள் வந்து பூர்த்தியாக வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாக இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள்ல சின்ன சின்ன இடையூறுகள் வந்தாலும் அது பெரிய அளவில் தங்களை பாதிக்க செய்யாது அப்படின்னும் சொல்லலாம். சக பணியாளர்கள், சக ஊழியர்களிடம் வந்து எந்த பாகுபாடும் இல்லாமல் இருக்கிறது தேவையற்ற பகையை வந்து ஏற்படுத்தாம இருக்குங்க. ஏற்ற தாழ்வென பார்க்காம அவர்களுடன் சுமூகமாக பழகி வர்றதன் மூலமா பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பித்து கொள்ளலாம். அதே மாதிரி நீங்க மளிகை கடை வச்சிருக்கீங்க, சின்ன சின்ன பழக்கடை வச்சிருக்கீங்க, காய்கறி கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா அதில் அந்த வியாபாரத்தில் ஈடுபடுறவங்களுக்கு லாபம் உயர வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகள் தங்கள் கொள்முதலை பெருக்கவும் செய்வாங்க. இதன் காரணமாக தங்களுக்கு சேமிப்பும் அதிகரிக்க செய்யலாம். அதே சமயம் கணவன் மனைவி இணைந்து செயல்பட்டு குடும்ப நலனுக்கு பாடுபடுவாங்க.
இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறதுனால சிக்கன நடவடிக்கையை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தங்களுடைய திறமையை அதிகரிக்க ஒரு சிலர் கூத்துப்பட்டறையில் சேருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி சம்பளம் சரிவர வராமல், அதாவது காலம் தாழ்த்தி கொடுத்து வந்த சம்பளம் இனி மாத ஆரம்பத்திலேயே கிடைக்கப்பெறுவீங்க.